சமண மதத்தை சேர்ந்தவங்களை பிற மதத்தினர் மயிராண்டின்னு கேலி பண்ணதாக போன காணொலியில் பார்த்தோம். மயிராண்டிங்கிற வார்த்தையும் பூச்சாண்டிங்கிற வார்த்தையும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய வார்த்தைகள் தான். எப்படி சமண மதத்தை சேர்ந்தவங்களை மயிராண்டின்னு கேலி பண்ணாங்களோ அதே மாதிரி சைவ சமயத்தை சேர்ந்தவங்களை மூணு கண்ணு பூச்சாண்டின்னு கேலி பண்ணாங்க. சிவனுக்கு மூணு கண்ணு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் மூணு கண்ணுங்கிற வார்த்தையை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது என்ன பூச்சாண்டி? சைவ சமயத்தினர் உடம்பு முழுக்க திருநீர் பூசியிருப்பாங்க. நெத்தியில் திருநீரால் பட்டை போட்டு மத்தியில் கண்ணு மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. பிற மதத்தை சேர்ந்தவங்க இவங்களை பார்த்து திருநீர் பூசிய ஆண்டின்னு கேலி பண்ண ஆரம்பித்தாங்க. திருநீர் பூசிய ஆண்டிங்கிற வார்த்தை காலப்போக்கில் பூச்சாண்டின்னு மாறி போச்சு. சிவனை கடவுளாக வழிபடுற சமயம் சைவம். ஆனால் வட இந்தியாவில் சிவன் கிடையாது. ஆரியர்கள் வழிபட்டது ருத்ரன் என்ற கடவுள். காலப்போக்கில் சிவனும் ருத்ரனும் ஒன்று தான் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் சிவன் என்பது உயிர் வழிபாடு. சைவ தத்துவப்படி நம்முடைய உயிரின் உருவம் தான் சிவலிங்கம். ஆனால் ஆரியர்கள் சிவலிங்கத்தை ஆண் குறின்னு கிண்டல் பண்ணாங்க. ஆரியர்களின் கடவுள் ருத்ரன் சுடுகாட்டில் பிணங்களை திங்கிறவர். பிணங்களை எரிச்ச சாம்பலை உடம்பு முழுக்க பூசியிருப்பார். அதனால தான் ருத்ரனை வழிபடுறவங்க உடம்பு முழுக்க திருநீர் பூச ஆரம்பித்தாங்க. ஆனால் ருத்ரனும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில மண்ணுன்னு ஆரியர்கள் ஒரு கதை சொன்னாங்க. அதை எல்லாரும் நம்பவும் செஞ்சாங்க. அதனால் ருத்ரன் வழிபாடு தமிழ்நாட்டிலையும் பரவ ஆரம்பிச்சுது. சிவனை வழிபட்ட தமிழர்கள் ஒரு நாளும் உடம்பு முழுக்க திருநீர் பூச மாட்டாங்க. ஆனால் ருத்ரனை வழிபட்டவர்கள் உடம்பு முழுக்க திருநீர் பூசுவாங்கன்னு பார்த்தோம். சைவ சமயத்தில் வந்து ஒட்டிக்கிட்ட ருத்ரனை வழிபடுற சாமியார்களை தான் பூச்சாண்டிகள்னு கிண்டல் பண்ணுறாங்க. சிவனும் ருத்ரனும் வேற வேறங்கிற வாதம் தமிழ்நாட்டில் எப்போவுமே இருந்திருக்கு. அதனால தான் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்கிறாங்க. பூச்சாண்டிங்கிற பேரை வச்சு சைவ சமயத்தினர் மட்டும்தான் நம்ம கிண்டல் பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஆனால் அந்த பேரை திருமாலும் ஒரே ஒரு நாள் மட்டும் வச்சிருக்காரு. திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் திருப்பவித்ரோத்சவ விழா நடக்கும். அந்த விழாவில் இரண்டாவது நாள் அரங்கநாதர் உடம்பு முழுக்க நூல் இலைகளை வச்சு சுருள் சுருளாக வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பூச்சாண்டி சேவைன்னு பேர். எப்படி உடம்பு முழுக்க திருநீர் பூசிக்கிட்ட சைவ சமயத்தினரை பூச்சாண்டின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி உடம்பு முழுக்க நூலை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிற அரங்கநாதரை பூச்சாண்டின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க பூச்சாண்டிங்கிற வரலாறு. இனிமேல் குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டும் போது ஒரு நாளும் பூச்சாண்டின்னு பயங்காட்டாதீங்க. ஏதாவது நல்ல தமிழ் வரலாற்றை சொல்லி சோறு ஊட்டுங்க. நன்றி, வணக்கம்.